இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.
அடுத்ததாக காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசி ரிஷபராசி. இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு என்ன செய்ய காத்திருக்கிறது சொல்லுங்க.
ரிஷபராசி அன்பர்களே, இந்த வருடத்தினுடைய முற்பகுதி காலத்தில் பொருளாதார மந்த நிலையும் பண வரவுகள் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகளும் ஏற்படக்கூடிய காலமாக அமையும். அதேபோல் திருமண தடை, திருமண தாமதங்கள் ஏற்படக்கூடிய காலமாக அமையும். தொழில் சம்பந்தப்பட்ட இடையூறுகளும் வேலை பார்ப்பவர்களுக்கு உயர் அதிகாரிகளால் இடைஞ்சல்களும் பணிச்சுமை அதிகரிக்கக்கூடிய காலமாக அமையும். அதேபோல் தொழில் சார்ந்த போட்டிகளும் பொறாமைகளும் அதிகரிக்கக்கூடிய காலமாக அமையும். கணவன் மனைவி ஒற்றுமை திருப்திகரமாக இருந்தாலும் தொழில் ரீதியான மன அழுத்தங்கள் அதிகரிக்கும். பெரியவர்களுடைய நட்பு தங்களுக்கு உதவிகரமாக அமையும். சொந்த பந்தங்களுடைய ஆதரவால் தொழில் மேன்மையடையக்கூடிய காலமாக அமையும். கூட்டு தொழில் தவிர்க்கவும். அதேபோல் புதிய தொழில் முயற்சி செய்பவர்கள் வருடத்தினுடைய பிற்பகுதியில் தொழில் மற்றும் வேலை சம்பந்தமான முயற்சிகள் பலிதமாகும். குறிப்பாக சொல்வதென்றால் மேச ராசி போல் இல்லாமல் ரிஷபராசிக்கு வருடத்தினுடைய பிற்பகுதியான, அதாவது ஜூன் மாதம் மேல் பொருளாதார மேன்மை, தொழில் விருத்தி, கூட்டு தொழில் மேன்மையடைதல், தடைப்பட்ட திருமணம் மற்றும் சுபகாரியங்கள் மிக சிறப்பாக அமைவது, வேலை வாய்ப்பை இழந்த பலருக்கு வேலைவாய்ப்பு மிக மிக ஓர் நல்ல உன்னதமான இடத்திற்கும் தங்களுடைய தகுதிக்கு ஏற்ற வேலைவாய்ப்புகளும் மிக சிறப்பாக அமையும். அதேபோல் தொழில் இடமாற்றத்தை எதிர்பார்த்தவர்கள் தாங்கள் நினைத்த இடத்திற்கு வேலையில் அமரக்கூடிய காலமாக அமையும். இந்த காலத்தில் வருடத்தினுடைய பிற்பகுதி காலமான இந்த காலத்தில் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவும் அவர்களுடைய அரவணைப்பும் தங்களுக்கு நல்ல மன மகிழ்ச்சியும் சந்தோஷம் அளிக்கக்கூடிய காலமாக அமையும். அதேபோல் ரிஷபராசி அன்பர்களுக்கு பலருக்கு வெளிநாடு சார்ந்த வேலைவாய்ப்புகள் பல வருடங்களாக எதிர்பார்த்து காத்திருந்த வேலைவாய்ப்புகள் அமையும் என்பதில் சந்தேகமில்லை. ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வருடத்தினுடைய பிற்பகுதி மிக ஒரு உன்னதமான முழுமையான யோக பலன் தரக்கூடிய காலமாக அமையும்.
ரிஷபராசி நேயர்கள் இந்த ஆண்டு வழிபட வேண்டிய தெய்வம், ஆலய வழிபாடுகள், பரிகாரங்கள் என்ன செய்யும்?
ரிஷபராசி அன்பர்கள் செய்யக்கூடிய வழிபாடு என்னன்னு கேட்டீங்கன்னா, மகான்களுடைய வழிபாடு, சித்தர்களுடைய ஜீவசமாதியினுடைய வழிபாடுகள், உச்சிஷ்ட கணபதி வழிபாடு, இந்த மூன்று வழிபாடு செய்வதன் மூலமாக வருடத்தினுடைய முற்பகுதி தங்களுக்கு சாதகமாக இல்லாவிட்டாலும் சித்தர்களுடைய அருளாலும் தெய்வத்தினுடைய அருளாலும் குருவின் அருளாலும் வருடத்தினுடைய முற்பகுதியும் தங்களுக்கு யோகமான காலமாக மாற்றிக்கொள்ள முடியும் என்பது ஜோதிட சாஸ்திரம்.
ரிஷபராசி நேயர்கள் ஆன்மீக வழிபாட்டில் சித்தர்கள் வழிபாடு, ஜீவசமாதி வழிபாடு செய்வதன் மூலமாக இந்த ஆண்டு ஒரு சிறப்பான பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம ஜோதிஷமணி எஸ் சங்கரசுப்ரமணியன் ஐயா சொல்லியிருக்காங்க. வாழ்த்துக்களுடன்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.